சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் தனசு ராசியினருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த மாதிரியான பலன்களை அவர்கள் சந்திக்கக்கூடும் என்பதை காணுங்கள். குடும்பத்தில் வாரிசு, குழந்தைகள், குழந்தைகளின் சுப காரியங்கள் எண்ணிய வண்ணம் நடந்தேறக்கூடும். தன்னம்பிக்கை, இறைநாட்ட பக்தி பெருகி சுபம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். கிரக சஞ்சாரங்களினால், குலதெய்வ அருளினாலும், மூத்தோர் ஆசி, இவர்களுடைய ஆசீர்வாதம் ஆகியவையெல்லாம் கலந்து குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு தங்கு தடையின்றி இனி நடந்தேறக்கூடும். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும், குதூகலமாக இருப்பார்கள். தனவரவு, அதிர்ஷ்ட பணப்புழக்கம் என வரும் பணங்களை சேமிப்பாக மாற்றி வருவதற்கான தகுந்த தேவைக்கு, வருங்கால தேவைக்காக புதிய முதலீடுகள், பணங்களை காப்பீடு போன்றவற்றில் செலுத்தி வை வைக்கக்கூடும். மேலும் எண்ணிய எண்ணங்கள் வாக்கில் தெய்வ கடாட்சத்தால் பிரதிபலிக்கக்கூடும். நம்பிக்கையும் பொறுமையுடனும் இருந்து நல்ல நேர காலத்திற்காக காத்திருக்கக்கூடும். உங்களுடைய சுய கௌரவம், தான் தன் வேலை என்று காரியம் மாற்றி ஒதுங்கி இருக்கக்கூடும். செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய வேலைகளை முடித்தோமா, ஓய்வு எடுத்தோமா என்று சரியான பாதையில் நீங்கள் திட்டமிட்டபடி ஓய்வெடுத்து இருக்கக்கூடும். சிறு பிரயாணம், நேரம் கிடைக்கும் பொழுது சிறு பிரயாணமாக வேற்று இடம் சென்று ஓய்வாக இருந்து மகிழ்ந்து வரக்கூடும். சுற்றுலா செல்லும் பொழுது புதிய தெய்வீக சன்னதிகளுக்கு கோயில், குளம் என்று சென்று வரக்கூடும். மூத்தோர், குடும்ப உறுப்பினர்களின் ஆசி, இவர்கள் நண்பர்கள், வியாபார கூட்டாளி, கணவன் மனைவி பரஸ்பரம் அதிர்ஷ்ட வகை லாபங்கள் நேரங்களை கூட்டி கூடி வருவதால், அதற்கான நேரகாலங்கள் கூடி வருவதால் நல்ல இணக்கமாகவும் செயல்களில் ஒருவருக்கொருவர் ஒத்தாசைகள் புரிந்தும் தெய்வ கடாட்சத்தால் நல்ல லாபங்கள் ஈட்டும் வகையில் பரஸ்பரம் உதவிகள் செய்தும் முன்னேற முன்னேறக்கூடிய காலமாக இது இருக்கக்கூடும். சில குடும்பங்களில் காதல் வயப்பட்டிருப்பவர்களுக்கு காதல் காதலில் சர்ச்சை, சண்டை, முறிவு நிகழலாம். அதேபோல் சிலருக்கு புதிய இனங்களில் காதல் தோன்றக்கூடும். ஜாக்கிரதையாக இதை கையாள்வது உங்களுடைய கடமை. மேலும் தொடர் வேலையால் சலிப்புகள் தோன்றி மறையும். அதை நீங்கள் மகிழ்ச்சி உள்ளாக்குவதற்கு உங்களுக்கு பிடித்த இசை, யோகா, வரைதல் போன்றவற்றில் உங்களுடைய ஓய்வு நேரத்தை கழிப்பதால் உங்களுக்கு மன நிம்மதியும் மன சாந்தியும் கிட்டும். புதிய மாற்றத்தை தேடத் துவங்குவீர்கள். வீட்டில் படுக்கை அறை சுத்தம், எலக்ட்ரானிக் இயந்திர வகை மின் சாதன பொருட்கள் பழுது இவற்றை செலவு செய்து சரி செய்ய நேரிடலாம். பிரயாண அட்டவணைகள் நீங்கள் போட்டு வைத்திருந்தீர்களானால் அதில் காலதாமதம், பிரயாணம் ஒத்திவைப்பது, விமான போக்குவரத்தில் மாற்றங்கள், இயற்கை சூழலால் இயற்கை சூழ்நிலைகளால் மாற்றங்கள் ஏற்படும் மனசஞ்சலத்திற்கு உண்டாகக்கூடும். துரித வகை உணவுகளால் செரிமான குறைவு, வாந்தி, பேதி இவற்றால் மருத்துவ செலவு ஏற்படக்கூடும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிட்டி கிட்டுவதை குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி நிலவக்கூடிய வகையில் செய்திகளும் அவர்களுடைய ஆசி கருத்து பரிமாற்றங்களால் உங்களுக்கு நல்ல நிம்மதியும் மனதைரியமும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும் வகையில் இருக்கும். எண்ண ஓட்டங்கள், பகல் கனவு இவற்றை தவிர்ப்பது நலம். உங்களுடைய அளவற்ற எண்ணங்களுக்கு கடிவாளம் போடுங்கள். நிதானமாக யோசியுங்கள். தீர்க்க முடிவுக்கு வாருங்கள். அனுபவஸ்தர்கள், அருளாளர்கள் உடைய பேச்சை கேளுங்கள். வயது முதிர்ந்தவர்களுடன் ஆலோசனை பெறுங்கள். உங்களுடைய எண்ணங்களில் ஒரு தெளிவு பிறக்கும், நிம்மதி கிட்டும். கணவன் மனைவி இடையே பரஸ்பரம் ஒற்றுமையால் காதல் வயப்படக்கூடும். காதல் மேலோங்கி பிணைப்பு அதிகரிக்கும் நாட்களாக செப்டம்பர் மாதம் இருக்கும். வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், உற்பத்தி தொழில், பணிபுரியும் இடங்களிலெல்லாம் முன்னேற்றங்களும், வியாபார ஒத்திகை உத்திகை, பண லாப வரவுக்கான முதலீடுகள், ஆலோசனைகள் என்று பல பல பேரிடம் ஆலோசனைகள் கேட்டு அனுபவங்களை பகிர்ந்து அவற்றை செயல் வடிவம் செய்யக்கூடும். இதனால் லாபங்கள் வருவதை பரிபூர்ணமாக உணரக்கூடும். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு புதிய கதவுகள் திறக்கும். வாழ்க்கையில் புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவர். புதிய முதலீடுகள் நிம்மதி பிறக்கும் வகையில் அனுபவஸ்தர்கள் பண முதலீடுக்கான ஆட்களை தேர்வு செய்து அவர்களிடம் கருத்துக்களை கேட்டு புதிய வரும் லாபத் தொகைகளை புதிய முதலீடுகளாக மாற்றி வருங்காலத்திற்காக சேமிக்கக்கூடும். சுப செலவு, விவசாயம் சார்ந்த பண்ணைகள், பணியிட மாறுதல், விரும்பும் இடத்தில் பணி மாற்றம், புதிய பதவி, மேற்பதவி என அரசு வகை லாபங்களும் அரசு சார்ந்த ஆதாயங்கள் எதிர்பார்த்த வண்ணம் கிட்டி நல்ல முன்னேற்றம் காண முடியும். தாயார், மூத்த பெண்கள், குடும்பத்தின் வழிகாட்டிகள், அவர்களுடைய கருத்துக்கள், அவர்களுடைய ஆலோசனைகள் பெற்று நீங்கள் புதிய எண்ண ஓட்டத்துடன் புதிய பாதையில் அணுகி உங்களுடைய பல குறைகளை நிவர்த்தி செய்து பயணிக்க தொடங்குவீர்கள். இந்த காணொலியில் நான் கூறியதை நீங்கள் மீண்டும் ஒரு முறை செப்டம்பரில் கேட்டும் சந்தேகம் எழும் பட்சத்தில் மீண்டும் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று மனம் தெளிந்து புதிய உத்வேகத்துடன் செயல்களில் இறங்கி வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.